எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நம்ம என்ன விளையாட போறோம்னு எல்லாம் ஜாலியா இருக்கீங்களா? போன வகுப்புல என்னம்மா படிச்சோம்? பின்னங்கள் படிச்சோமா? அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? செக் பண்ணிருவோமா உங்களுக்கு ஞாபகம் இருக்கானே? சமீரா சொல்லுங்க, பின்னங்கள்ல தொகுதி எங்கம்மா இருக்கும்?
மேலே மிஸ்.
மேல இருக்குமா? வெரி குட், கரெக்டா சொன்னாங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. கனிஷ்கா நீங்க சொல்லுங்க, பின்னங்கள்ல பகுதி எங்கம்மா இருக்கும்? கீழே. வெரி குட், கரெக்டா சொன்னாங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. ஓகே, பின்னங்கள் எல்லாருக்கும் சூப்பரா தெரிஞ்சிருக்கு. அந்த பின்னங்களை வச்சு இன்னைக்கு ஒரு வினாடி வினா போட்டி நடத்தலாமா? நடத்தலாமா? இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, நம்ம கிளாஸ் ரூமை 4 குழுவா பிரிச்சிருக்கேன். சரியா? நீங்க சொல்லுங்க, உங்களோட குழு என்ன? குழு 1. Very good. நீங்க என்னம்மா? குழு 2. Very good. நீங்க? குழு 3. நீங்க? Very good. நேத்து உங்களுக்கு படிச்ச பின்னங்கள் ஞாபகம் இருக்கு தானே? சரி, உங்களுக்கு எந்த பட அட்டையை காட்டணும், அதற்கான பின்னங்களை நீங்க பேப்பர்ல எழுதணும். சரியா? எல்லாம் எழுதிடுவீங்களா? ஓகே. எந்த குழு அதிகமா ஸ்டார் வாங்குறீங்கன்னு பார்க்கலாமா? ஓகே, முதல் குழு உங்களுக்கான படம் இது. இதுக்கான பின்னம் எழுதுறீங்களா? எழுதுங்க பார்க்கலாம். சரிம்மா, எழுதிட்டீங்களா? Very good, very good. என்ன ஆன்சர் வருது? 4/8. கரெக்டா சொன்னாங்களா? கிளாப் பண்ணுங்க, சூப்பர். அடுத்த குழு 2, உங்களுக்கான படம்
1/4.
1/4. Very good, clap பண்ணுங்க, கரெக்டா சொல்லிட்டாங்க. குழு 2, நீங்க உங்களுக்கானதை எழுதுறீங்களா? ஓகே, எழுதுங்க. வெரி குட், சூப்பரா எழுதுனாங்க, அவங்க கிளாப் பண்ணிடுங்க. குழு 3, உங்களுக்கான படம் இது. என்னம்மா வரும் இதுக்கு? ஓகே, எழுதுங்க எழுதுங்க.
சூப்பர். என்னம்மா ஆன்சரு?
5 by 5.
Very good, கரெக்டா சொன்னாங்க. கிளாப் பண்ணிருங்க. ஓகே, 3 குரூப் கரெக்டா சொல்லிட்டாங்க. ஃபோர்த் குரூப் நீங்க எப்படி பண்றீங்கன்னு பார்க்கலாமா? உங்களுக்கான படத்தை காட்டவா?
3 by 4.
எழுதுங்க எழுதுங்க. என்ன ஆன்சர் வரும் எழுதுங்க. Very good. என்ன ஆன்சரு?
3 by 4.
Super. இவங்களும் கரெக்டா சொல்லிட்டாங்க. கிளாப் பண்ணிருங்க. ஓகே, முதல் சுற்றுல எல்லாமே சூப்பரா பண்ணிட்டீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. Very good. இப்போ இதே போல வெவ்வேறு படங்களை காட்டுவேன். நீங்க அதுக்கான பின்னங்கள் எழுதுறீங்களா? முதல் குழு உங்களுக்கான படம் இது. இதுக்கான பின்னம் என்னமா வரும்?
1 by 2.
1/2. Very good, கரெக்டா சொன்னாங்க. கிளாப் பண்ணிருங்க. ஓகே, உங்களுக்கான படத்தை பார்க்கலாமா? ஓகே, என்ன விடை வரும்?
6.
என்ன விடை வரும்?
3 by 6.
3/6. Very good, சூப்பரா சொன்னாங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் எழுதிக்கோங்க. எழுதுங்க எழுதுங்க. வெயிட். முதல் 2 சுற்றும் சூப்பரா விளையாண்டீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. சரி, மூன்றாவது சுற்றுல உங்களுக்கு நான் பின்னங்கள் காட்டுவேன். அந்த பின்னங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க படங்கள் வரையலாம். வரையலாமா? ரெடியா இருக்கீங்களா? ஓகே, முதல் குழு உங்களுக்கான பின்னம் இது. என்ன பின்னம் அது?
1 by 4.
1/4. Very good. இந்தாங்க, இதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படம் வரைங்க. இரண்டாவது குழு உங்களுக்கான பின்னம் இது. என்னம்மா பின்னம் இது?
2 by 5.
2/5. இங்க உங்களுக்கு பிடிச்ச படத்தை வரைகிறீங்களா? வரைங்க. எல்லாரும் வரைஞ்சிட்டீங்களா? இங்க உங்களோட படங்களை எடுத்து காட்டுங்க பார்க்கலாம். வெரி குட், சூப்பரா வரைஞ்சிருக்கீங்களே.
Very good, super. Clap பண்ணிக்கோங்க. எல்லாரும் சூப்பரா வரைஞ்சிருக்கீங்க. எல்லா குழுவுமே ரொம்ப சிறப்பா பண்ணீங்க. இங்க குழு ஒன்றுக்கு கொடுத்துடலாமா? ஸ்டார் கொடுத்துடலாமா? இந்தாங்க நட்சத்திரம் வாங்கிக்கோங்க. கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு. குழு இரண்டு சூப்பரா வரைஞ்சிருந்தாங்க தானே? அவங்களுக்கும் நட்சத்திரம் கொடுத்துடலாம், வாங்கிக்கோங்க.
இந்த காணொளியில வினாடி வினா போல் குழு அமைத்து மாணவர்களை செயல்பாட்டுல ஈடுபட வைத்தது கற்றலுக்கு ஆயத்தப்படுத்தும் விதமா இருந்தது. பிறகு பின்னங்களை படங்களாகவும் படங்களை பின்னங்களாகவும் மாணவர்கள் செய்து காட்டினது புரிதலுடன் கூடிய கற்றலாக அமைந்தது. இது போன்ற செயல்பாடுகளானது மாணவர்களிடம் மகிழ்வான கற்றலை ஏற்படுத்தும் தானே? நன்றி.